Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு அவருடைய வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவாராக. எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், யூதா இஸ்ரவேலுக்கு நான் சொன்ன நல்ல வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன். தேவன் நம்முடைய வாழ்க்கையில சொன்ன நல் வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவதற்கு வல்லவர். எதுவுமே நம்புறீங்க? தேவன் உனக்கும் எனக்கும் வாக்கு பண்ண நல் வார்த்தைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆதியாகம புத்தகத்தில் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே அங்கே யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், இருபத்தி எட்டு பதினைந்துல, நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதன் தனித்தனியாக யார் யார் வாழ்க்கையில என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் நடந்தது. எத்தனை பேருக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? நீங்க ரட்சிக்கப்படும் போது, ஊழியத்துக்கு வருகிற போது, இல்லை என்றால் நீங்க தனிப்பட்டவர் உபவாசம் ஜெபிக்கிற போது, இல்லை சபை மூலமோ பைபிள் படிக்கும் போதோ தேவன் சொன்ன நல் வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவார். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், ஏசாயா அறுபத்தாறு ரெண்டு சொல்லி, என் வசனத்துக்கு நடுங்கிற நோக்கி என் வசனத்துக்கு யார் காத்து? அதுதான் யோசேப்பு வாழ்க்கை நடந்தது. யோசேப்பு கர்த்தர் சொன்ன வார்த்தை அவனை புடமிட்டது, அவனை உருவாக்கி கொண்டிருந்தான். நீ நானும் தேவன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார் என்று நம்பினால் அந்த வாக்குத்தத்தங்கள் வாழ்க்கை நிறைவேறும் என்பது சந்தேகமில்லை. தேவ மக்களே, ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், அந்த வாக்கை ஆண்டவர் நிறைவேற்றினார். இதுவரைக்கும் ஆபிரகாம் மரித்து கிட்டத்தட்ட ஆறுல இருந்து நாலாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவனுடைய அந்த விசுவாச பயணம், அந்த விசுவாச வார்த்தை இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவனுக்கு சொன்ன நல் வார்த்தை தேவன் நிறைவேற்றினார். தேவ மக்களை, நம் வாழ்க்கையில நல் வார்த்தை என்பது என்ன? நல்ல வார்த்தை, இறைவனை குறித்த வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தையை நாம் உள்ளே வைத்து நல் வார்த்தை எலும்புகளை புஷ்டியாக்குமா? இன்னைக்கு நல் வார்த்தை இருக்க, நல்ல இறைவனுடைய வார்த்தை, தேவன் நமக்கு தருகிற வார்த்தை உள்ள சொல்லிக்கொண்டே அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பைபிள்ல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வாக்கு கொடுத்தாரோ ஆண்டவர் சரியாக செய்தார். அதுக்கு மாறாக நம்முடைய வாயிலே, நம்முடைய இதயத்திலே கெட்ட வார்த்தை இருக்கிறது. எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது, கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படலாகாது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அது கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள். கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணுமா? யாரெல்லாம் வார்த்தை இன்னைக்கு காலிலிருந்து ராத்திரி அநேகர் கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தைன்னா அது அசிங்கமான வார்த்தை இல்லை, பிறரை இழிவுபடுத்துகிற வார்த்தை, பிறரை குறை சொல்லுகிற வார்த்தை, பிறர் செய்தார்களோ செய்ய செய்தார்களோ செய்யவில்லையோ என்ற தெரியாமலே அவர்களை பற்றி அவதூறு பரப்புகிற வார்த்தைகள், அவநம்பிக்கையான வார்த்தைகள், தோல்வியான வார்த்தைகள், நஷ்டமான வார்த்தைகள், புலம்பலான வார்த்தைகள், குறை பேசுகிற வார்த்தைகள், பழித்த வார்த்தைகள், நம்ம பிறரை பழித்து கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் கெட்ட வார்த்தை லிஸ்ட்ல வருது.
அதுக்கு நீதிமொழிகள் பதினெட்டு இருபது சொல்லுது, மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரம். இன்னைக்கு அநேகர் வாய் தீமையானதை அறிக்கிட்டுக் கொண்டே இருக்கிறது, முடியாததை அறிக்கிட்டுக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு தேவ மக்களை, ஆண்டவருடைய வார்த்தை நல்வார்த்தை உனக்குள் இருக்கும் என்றால் அது எலும்புகளை அதை புஷ்டியாக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. இதுதான் எபிரேயர் நாலு பன்னிரெண்டை வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைக்கு ஜீவனும் அது வல்லமை உள்ளதாக இருக்கிறதா. அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது, அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. யார் இந்த வார்த்தையை அறிக்கிட்டுக் கொண்டே, விசுவாசித்துக் கொண்டே, பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ தான் சொன்னதை அவர் நிறைவேற்றி முடிப்பார். இதெல்லாம் உன் வாழ்க்கையில் தேவன் வாக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு என்ன வாக்கு கொடுத்தார், அந்த வாக்கை வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். இந்த எட்டாம் மாசத்துக்கு என்ன வாக்கு கொடுத்தார், தேவன் அதை நிறைவேற்றி முடிப்பார். இன்றைக்கு தேவன் சொன்ன நல் வார்த்தையை நம்புவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம் என்றால் அற்புதங்களுக்கு மாறாக தேவ மக்களே, எந்த நிலையில் எந்த சூழலிலும் இந்த நாவினாலே குறை பேசுவதோ, புலம்புவதோ, சந்தேகப்படுவதோ, முறுமுறுப்பதோ வாழ்க்கையில வேண்டாம். யாரெல்லாம் இந்த பைபிள் வார்த்தையை நம்பவில்லையோ, சாராள் அங்கே நீங்க ஆதியாகம புத்தகம் பதினெட்டுல வாசிக்கும் போது அழகாக ரெண்டு தூ மூன்று தூதர்கள் சொல்கிறார், உட்ப காலத்திலே நீ ஒரு பிள்ளை அணைத்துக் கொண்டிருப்ப. சாராள் நகைத்தார். என்னம்மா சிரிச்சியா கேட்ட? இல்லை, நான் சிரிக்கல. பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்புவதற்கு அவங்க வாழ்க்கையில முடியவில்லை. வாழ்க்கை வார்த்தை சாராளாலே நம்ப முடியவில்லை. அநேகருக்கு விசுவாசத்தின் தாயாயிருக்கு நம்ப முடியவில்லை. தேவ மக்களே, தேவன் சொன்னதை செய்வதற்கு அவர் வல்லமை படைத்தவராக இருக்கிறார். என்ன வாக்கு கொடுத்தார், என்ன உனக்கு தருவேன் வாக்கு பண்ணினார், அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வல்லமை உண்டு. ஏனென்றால் அவர் இறைவன். அவர் மனுஷன் தான் பொய் சொல்லுவான், சொன்னதை மாற்றிக் கொள்வான். ஆனால் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அது வாயிலே வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரோ. இன்னைக்கு ஒரு நல்ல தெளிவடைங்க. நான் யூதாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் சொன்ன நல்வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன். உனக்கும் எனக்கு தேவன் சொன்ன நல்வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கை தான் தேவனிடத்திலே அதிக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு அது வழியாக இருக்கிறது. மாறாக நாம் புலம்புவதையும் குறை பேசுவதையும் சந்தேகப்படுவதையும் அவிசுவாசமான வார்த்தைகளை பேச நிறுத்துவோம். லூக்கா அங்க ஆறு நாற்பத்தி சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசு. உங்க இருதயத்தில் ஏசப்பாவுடைய வார்த்தை, ஏசப்பாவுடைய வல்லமை இருக்கும் என்றால் அந்த நாவு அதுதான் பேசும். இப்ப நம்ம நாவுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். பக்தியானதை பேசு, நல்ல அறிக்கை பண்ணணும், விசுவாச அறிக்கை பண்ணணும், கிறிஸ்துவை குறித்த ஒரு அறிக்கை, அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாவுக்கு சொல்லணும். அங்க நீங்க பைபிள்ல படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பனிரெண்டு வருஷமா உதிரத்தின் ஊரலால் கஷ்டப்பட்ட அந்த பெண்மணி அவள் அந்த சுகம் பெறுவதற்கு முன்பாகவே, நீங்க வாசித்தா மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி மூணுல படிச்சு பார்த்தா, சுகம் பெறுவதற்கு முன்பாகவே சொல்லுகிற அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் சுகம் பெறுவேன் என்று சொல்லி அவள் அறிக்கிட்டு கொண்டே இருந்தார், நல்வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருந்தார். மாறாக ஐயோ தலை வலிக்கிறது போல, வயிறு வலிக்கிறது போல, ஜுரம் அடிக்கிறது போல நம்ம நெகட்டிவா பேசி அப்படி ஜுரமே அடித்தாலும் தலைவலித்தாலும் கர்த்தரால் சுகமாக்க முடியும். நான் சீக்கிரம் குணமாகவே என் வறுமையிலிருந்து விடுபடுவேன், கஷ்டத்திலே விடுபடுவேன், இந்த வியாதியிலிருந்து விடுபடுவேன், கர்த்தர் என்னை சுகமாக்குவார், வார்த்தையிலே வல்லமை உண்டு. நீங்கள் தேவனுடைய நல் வார்த்தை பேசி பாருங்கள். உங்க வாழ்க்கை வெற்றியின் வாழ்க்கையா மாறும், விடுதலை வாழ்க்கை மாறும். இந்த எரேமியா முப்பத்தி மூணு பதினாலு படி தேவன் சொன்ன நல் வார்த்தையை அவர் உங்க வாழ்க்கை நிறைவேற்றுவாராக. God bless you, God bless you.